ஏன்? ஏதோ ஒரு இச்சை, ஏதோ ஒரு பண ஆசை, ஏதோ தவறான தொழில், தவறான நட்பு, சேர்க்கை சரியில்லை. இந்த மீனம்பாக்கத்துலேருந்து ஃப்ளைட் அப்படி போனோடனே இவங்க எல்லாம் மறந்துடும். தேவனை மறந்துடுவாங்க, வார்த்தையை மறந்துடுவாங்க, விசுவாசத்தை மறந்துடுவாங்க, உபதேசத்தை மறந்துடுவாங்க, சபையை மறந்துடுவாங்க. ஆனால் வந்து கூகுளில் கனெக்ட் ஆகிறவங்க கர்த்தருக்குள்ளே பாக்கியவான்கள். இன்னமும் சபையை விட்டு போகாமல் வருவதுக்கான காரணம் என்ன? உபதேசம், சத்தியம் இதில் நிலைத்திருக்கும்படி விரும்பித்தான் ஜனங்க கூகுளில் கனெக்ட் ஆகுறாங்க. ஞானஸ்தானம் எடுத்து போன விசுவாசிகள் சிலதெல்லாம் போனது போன மாதிரியே இருக்கும். நோவின் பழிலிருந்து காகமும் காக்கப்பட்டது, புறாவும் காக்கப்பட்டது. காகத்தை முதல்ல விட்டு பார்க்கிறார், ரெண்டு விசை போய் போய் வருகிறது, ஒன்றும் கனி கொடுக்கல. புறாவை விடுகிறார், ஜன்னல் வழியே போய் ஒளிய இலை கொத்தி கொண்டு வந்து எஜமானுக்கு தகவல் சொல்லுகிறது, மழை எப்படி இருக்கிறது, நிலவரம் எப்படி இருக்கிறது என்று. இப்படிப்பட்ட விசுவாசிகளும் இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட விசுவாசிகளும் இருக்கிறாங்க. ஆனால் எல்லா ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை பெறுவதற்கு தான் கர்த்தர் பூமியிலே வந்தார். இப்போ சபைக்குள்ளே வந்த பிறகு நமக்கு ஒரு கேடகமாய் கர்த்தர் இருக்க வேண்டும். அப்பொழுது சிலுவை தூரத்தில் பார்த்து தொட்டு கும்பிட்ட நம்ம, அல்லது இப்படி இப்படியெல்லாம் போட்ட நம்ம, அல்லது கழுத்தில் தொங்க விட்டுருக்கிற நம்ம டாலரா, எதையும் நான் பரிகசிக்கலை. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சத்தியமாட்டில் வந்தோன்னே சிலுவை சுமக்கிறவர்களாக இருக்கணும். உங்களுக்கு கிருபை இல்லைன்னா சிலுவை சுமக்க முடியாது. தேவ பயம் பெரியோருக்கும் சிறியோருக்கும் இருக்கணும். பெரியோரெல்லாம் முடிஞ்சிடுச்சு. எல்லாரும் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? என் கடமையை முடிச்சிட்டேன். பிள்ளைகள் முதல் கொண்டு சொல்லுது, ஆனுவல் எக்ஸாம் முடிச்சு, அப்பா எனக்கு அஞ்சாவது முடிச்சிட்டேன், அப்பா அஞ்சாவது முடிச்சாச்சு, ஆறாவது தான் இன்வைட்டட். 12th முடிச்சோடனே இதுவே முடிஞ்சிச்சு, அவ்வளோதாமே காலேஜ் தான். காலேஜ் முடிஞ்ச அப்பா என் படிப்பே முடிஞ்சிடுச்சு. வேலை கிடச்சோன்னே என் அப்பா எனக்கு வேலை, அப்புறம் திருமணம். ஒவ்வொரு கட்டத்திலும் இவர்கள் முடித்து விட்ட நிலையில் தான் இருக்கிறாங்களே தவிர நம்ம துவக்கத்துக்குள்ளே போகிறோம் என்ற பயம் இல்லை. பயம் இருக்கணும்னு சொல்லலை, அதுக்கேற்ற ஆயத்தம் இருக்கணும். நீ பூமியில் இருக்கிற நாள் வர அடுத்தடுத்து சந்ததிக்கு நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீங்க. அவங்க மேலே கிருபை இறங்கிறதுக்கு, அவங்க மேலே ரட்சிப்பு இறங்கிறதுக்கு நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீங்க. உங்களுக்கு அந்த உந்துதல் இருக்கணும். நான் விசுவாசிக்கிறேன், ஆனால் என் வீட்டில் ரட்சிப்பு இல்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, நீ உங்கள் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். எங்கய்யா ரட்சிப்பு வந்தது? ரட்சிப்பு வரல ஐயா. அது கூசணும், உடம்புல மனதில் கூசணும். உள்ளான மனுஷனுக்கு அந்த அச்சம் இருக்கணும், அந்த குற்ற மனசாட்சி நமக்குள்ள இருக்கணும். நான் ரட்சிக்கப்பட்டு எவ்வளோ நாள் ஆனது சாட்சி சொல்கிறேன். நான் ஞானஸ்நானம் எடுத்து 3 மாதத்தில் எங்கள் வீட்டார் முழுவதும் ஆண்டவருக்குள்ளே வந்துட்டாங்க. வந்த பிறகு என்ன நடக்கிறது அதுதான் நான் சொல்கிறேன்.